Welcome to our channel Stitching Textbook. இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கிட்ட இருக்கிறது ஜின் sewing machine. நான் ஒரு டுவெண்ட்டி டேஸாக மிஷினை யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுட்டேன், க்ளோஸும் பண்ணலை. ஸோ எப்போவுமே நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போவேன். இந்த தடவை நான் க்ளோஸ் பண்ணாதனால இந்த டுவெண்ட்டி டேஸ் லீவில் வந்துட்டு ஃபுல்லாக குளவி கூடு வச்சிருச்சு. இது இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் வீல் இருக்கும் இல்லைங்களா, நம்ம மோட்டர் சுற்றுற அந்த வீலு. ஸோ அந்த வீலில் ஃபுல்லாக இங்கே பாருங்கள், குளவி கூடு கட்டி உள்ளுக்குள்ளே கீச்சு கீச்சு கீச்சுன்னு சத்தம் மிஷின் ரன் பண்ணும்போதெல்லாம். அந்த சின்ன ஹோலு பெரிய ஹோலில் ரெண்டுலேயுமே வந்து கூடு கட்டி இருந்துச்சு. நானும் ஏதேதோ வச்சு ட்ரை பண்ணிட்டேன். பெரிய ஹோலில் விசிபிளாக தெரிஞ்சதுனால எனக்கு கஷ்டம் தெரியல. இந்த ஹோலில் வந்து நான் எடுத்துட்டேன், உள்ளே எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. சின்ன ஹோலில் வந்துட்டு தெரிய மாட்டேங்குது. ஸோ நானும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி மிஷின் வச்சுருந்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய நாள் வெளியில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போங்க. இல்லைன்னா நம்ம அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அதுவே நம்மளுக்கு வந்து டென்ஷன் ஆயிரும். ஸோ இதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேஸ்ட் ஆயிடுச்சு. மிஷினை வச்சுருக்கிறத விட அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். Thanks for வாட்சிங்.